இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று மேலும் ஏழு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்தச் சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். விருந்தினர்கள் பந்தியில் முதன்மையான இடங்களை தேர்ந்து கொண்டதை நோக்கிய இயேசு அவர்களுக்கு கூறிய அறிவுரை: ஒருவர் உங்களை திருமண விருந்துக்கு அழைத்திருந்தால் பந்தியில் முதன்மையான இடத்தில் அமராதீர்கள். ஒருவேளை உங்களை விட மதிப்பிற்குரிய ஒருவரையும் அவர் அழைத்திருக்கலாம். உங்களையும் அவரையும் அழைத்தவர் வந்து உங்களிடத்தில் இவருக்கு இடத்தை விட்டு கொடுங்கள் என்பார். அப்பொழுது நீங்கள் வெட்கத்தோடு கடைசி இடத்திற்கு போக வேண்டியிருக்கும். நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கும் போது போய் கடைசி இடத்தில் அமருங்கள். அப்பொழுது உங்களை அழைத்தவர் வந்து உங்களிடம், நண்பரே, முதல் இடத்திற்கு வாரும் எனச் சொல்லும் பொழுது உங்களுடன் பந்தியில் அமர்ந்திருப்பவர்கள் யாவருக்கும் முன்பாக நீங்கள் பெருமை அடைவீர்கள். தம்மைத்தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். பிறகு தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடம் இயேசு, நீர் பகல் உணவோ இரவு உணவோ அளிக்கும்போது உம் நண்பர்களையோ சகோதரர் சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம். அவ்வாறு அழைத்தால் அவர்களும் உம்மை திரும்ப அழைக்கலாம். அப்பொழுது அதுவே உமக்கு கைமாறு ஆகிவிடும். மாறாக நீர் விருந்து அளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும். அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர். ஏனென்றால் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றுமில்லை. நேர்மையாளர்கள் உயிர்த்தெழும் போது உமக்கு கைமாறு கிடைக்கும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தம்மைத்தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தாழ்ச்சியோடு இருக்கிற பொழுதுதான் அது ஆண்டவருக்கு மிகவும் பிடித்த ஒரு காரியமாய் இருக்கிறது. நம் ஆண்டவர் இயேசு அவர் கடவுளாக இருந்த போதிலும் தம்மையே வெறுமையாக்கி நம்மில் ஒருவராக நம் மத்தியிலே வாழ்ந்தார். அவரிடம் இருக்கக்கூடிய அந்த தாழ்ச்சி இன்று நம்மிடத்திலே இருக்கிறதா? கொஞ்சம் பணம் இருந்தால் போதும், கொஞ்சம் பதவியும் அதிகாரமும் இருந்தால் போதும், யாரை அடக்கி ஆளலாம் என்றுதான் நாம் நினைக்கிறோம். தாழ்ச்சியாக இருப்பதற்கு நம்முடைய பதவியும் பணமும் அதிகாரமும் பெரும் தடையாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பண்பு உண்டு என்று சொன்னால் அது தாழ்ச்சிதான். தாழ்ச்சிக்கு அப்படியே எதிர்மாறது என்ன? எதிர்மாறானது என்னவென்றால் தற்பெருமை அல்லது தலைக்கணம். தலைக்கணம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலே தலைக்கணம் இருக்கிறதா? அது எவ்வளவு இருக்கிறது? தாழ்ச்சி இருக்கிறதா? அது எந்த அளவில் இருக்கிறது? உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று சொல்லுகிறார். நாம் தாழ்ச்சியோடு நான் கடவுளுக்காக இதை செய்தேன். புனித இன்னாசியார் சொல்லுவது போல அனைத்தும் இறைவனுடைய அதிமிக மகிமைக்கே என்று சொல்லி நாம் அனைத்தையும் பார்க்க ஆரம்பித்து விட்டால், நம்முடைய செயல்களையெல்லாம் அப்படி ஒப்பு கொடுக்க ஆரம்பித்து விட்டால் இறைவன் நிறைவாக நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். அதே வேளையிலே நம்மையே நாம் தற்பெருமையிலே உயர்த்தி கொண்டு மற்றவர்களையெல்லாம் ஏளனமாய் பார்க்கிறோம் என்று சொன்னால் கடவுள் நம்மை தட்டி விட்டு விடுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு பிடிக்காத, மிகவும் பிடிக்காத ஒரு பாவம் உண்டு என்று சொன்னால் அது ஆணவம், தற்பெருமை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் எல்லாம் தெரியும், எனக்கு மட்டும்தான் இது தெரியும் என்று நாம் நினைத்தால் தவறு. மற்றவர்களுக்கு தெரியாத காரியங்கள் நமக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் அதே வேளையிலே மற்றவர்கள் செய்யக்கூடிய வேலையை நம்மால் செய்ய இயலாமல் நிலையிலும் இருக்கிறோம்.
இதை உணர்ந்து கொண்டால் நாம் நம்மை குறித்தே பெருமை பேசி கொண்டிருக்க மாட்டோம், தலைக்கணத்தோடு இருக்க மாட்டோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாழ்ச்சியோடு இருங்கள். உங்களுடைய சொற்களில், உங்களுடைய செயல்களில் அந்த தாழ்ச்சி என்ற புண்ணியம் நிரம்ப இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கடவுளை காண்பீர்கள். ஆண்டவர் உங்கள் வழியாய் வல்லமையான காரியங்களை செய்வார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த திருமண விருந்து உவமையிலே ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார், நாம் தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும், நம்மை தாழ்த்தி கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நாம் இலவசமாக ஒரு காரியத்தை செய்துவிட்டு திரும்ப திரும்ப அதை சொல்லி விளம்பரம் தேடுகிறோம், பெருமையை தேடிக்கொள்ளுகிறோம். உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்தப்பெறுவர். நீங்கள் உங்களை உயர்த்துகிறீர்களா? மற்றவர்களை ஏளனமாய் பேசுகிறீர்களா? கடவுள் உங்களை இதோ இந்த நாளில் ஒரு வாய்ப்பு கொடுத்து அழைக்கிறார். மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள். உங்களுடைய தவறுகளிலிருந்து, உங்களுடைய தவறான சொற்களிலிருந்து ஆண்டவர் தாழ்நிலையில் இருக்கக்கூடிய, தாழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நம்மை உயர்த்துவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு சில வேளைகளிலே நாம் நம்முடைய சகோதர மனிதர்களுக்கு காலை வணக்கம், மாலை வணக்கம் என்று வணக்கம் சொல்வதற்கு கூட தயங்குகிறோம். வெறுப்போடு அவர்களை விட்டு விலகி செல்ல சென்று கொண்டிருக்கிறோம். இதோ இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடத்திலே தாழ்ச்சி இருக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார். நாம் தாழ்ச்சியோடு கடவுளை மனதில் நினைத்து எந்த காரியத்தை செய்தாலும் அவர் நமக்கு கைமாறு கொடுப்பார். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஏழைகளுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் உணவு கொடுங்கள், எவரால் திருப்பி செலுத்த முடியாதோ அவர்களுக்கு கடன் கொடுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஏனென்றால் இவர்கள் சார்பாக இறைவன் செயல்படுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்போம், தாழ்ச்சியோடு இருப்போம். இறைவன் நம்மை, நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, மருத்துவமனைகளையும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய முழுமையான உடல் உள்ள நலனை பெற்றுக்கொள்வார்களாக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் நிலைத்திருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய அருள் கர ஆசீர்வாதத்திற்காய் ஜெபிக்கிறோம். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனை, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து கவலையோடும் வேதனையோடும் இருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொருடைய துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருப்பவரே, எங்களை தேடி வந்திருக்கும் அன்பு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பயணங்களில் மேலான பாதுகாப்பை தாரும். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்துவீராக. இதோ உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்களை எல்லாம் நாங்கள் நினைத்து ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, நீர்தாமே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரன்பு வீட்டில் இடம் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.